ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் வசீம். நண்பர்களே, இன்றைக்கி மரூர்லேருந்து புதிய அப்டேட் வந்திருக்கு. மரூர்னா நம்ம டிராஃபிக் போலீஸு, அந்த மரூர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது வந்து புதுசாக இன்றைக்கி அப்டேட் வந்திருக்கு, அஃபிஷியலாக வந்திருக்கு. ஆல்ரெடி ரெண்டு நாளாக வந்து அதை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த முகாலஃபாலாம் வந்து இந்த ரிடக்ஷன் இருக்கா இல்லையா, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, இப்போ இனிமேல் இருக்காது சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்துச்சு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரெண்டுமே இருந்துச்சு, சரிங்களா? இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட்டும் இல்லை, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதை பற்றி வந்து டீட்டெயிலாக பேசலாம், சரிங்களா? அதுக்கு எல்லாம் அவகாசம் இருக்கா இல்லையா, இல்லை அவகாசம் எப்படி, அப்படி இருந்தால் நம்ம எப்படி அதை நம்ம அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும், சரிங்களா? அதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தை வந்து போன வருஷம் இதே மாதம் தான் கொண்டு வந்தாங்க, சரிங்களா? இதே மா இதே மாதத்துல தான் அமல் கொண்டு வந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் பதினெட்டாம் தேதி, ஓகேங்களா? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாம் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த சட்டம் வந்து நிறைவடைஞ்சது. சரி, இப்போ வந்து இதில் நம்ம வந்து தள்ளுபடி இருக்கா இல்லையா, இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கா இல்லையா, ஐம்பது பர்சன்ட் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்லேயே கொடுத்துக்கிறாங்க, தெளிவாக கொடுத்துறாங்க. என்னென்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து இருக்குது, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு மேலே போனால் நீங்கள் வந்து அது வந்து பாஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். பாஞ்சு நாள் வந்து அது தானாக எக்ஸ்டெண்ட் ஆகிடும். பாஞ்சு நாள், அந்த பாஞ்சு நாளுக்குள்ளே என்ன பண்ணணும், நீங்கள் கூட வந்து தொண்ணூறு நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலைன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆயிரும், சரிங்களா? உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒர்க் ஆகாது. நீங்கள் பணம் எடுத்தாலும் பணம் வராது, பணம் போட்டால் கூட சேல்ரி போட்டால் கூட உங்களுக்கு வராது, சரிங்களா? சேல்ரிலாம் வராது. சரி, இப்போ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா எப்படி, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அப்ஷரில் போயிட்டு காமிக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த முப்பது நாள் டைமிங் இருக்குல்ல, இப்போ நம்ம இன்றைக்கி முகாலஃபா வாங்கணும், ஓகேங்களா? இன்றைக்கி வாங்கணுன்னா இன்னிலேருந்து முப்பது நாள் இருக்குது டைமிங், நம்ம அதுக்குள்ளே கட்டிடணும். கட்டினா தான் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது, தள்ளுபடி இருக்குது, சரிங்களா? தள்ளுபடி இல்லைன்னு அந்த மாதிரிலாம் கிடையாது, தள்ளுபடி இருக்குது. உங்கள் தள்ளுபடி எது இல்லை பார்த்தீங்கன்னா,
இந்த ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருந்தாங்கள்ல, ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி, இது வந்து இந்த மாதம் பதினெட்டாந்தேதியோட முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஒரு வருஷம் கரெக்டாக. ஃபஸ்ட்டு ஆறு மாதம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டை வந்து இன்னும் ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் டைம் இருக்குது கட்டிக்கலாம் சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போ அந்த டைமிங் எல்லாம் டோட்டலாக முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ஐம்பது பர்சன்ட் இனிமேல் கிடையாது. ஆல்ரெடி கட்டாதவங்களுக்கு அந்த ஐம்பது பர்சன்ட் அந்த இது வந்துச்சுல சட்டம், அதுக்கு முன்னாடி கட்டாதவங்களுக்கு தான் அந்த இது இருந்துச்சு சட்டம். அதுக்கப்புறம் வாங்கின முகாலஃபா பெனால்ட்டி அப் அதுக்கப்புறம் வாங்கினவங்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருந்துச்சு. இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து நடைமுறையில் இருக்குது, இப்போ கூட இருக்குது, யாரும் கவலைப்பட தேவையில்லை, ஓகேங்களா? நூற்றி ஐம்பது வாங்கினா நூற்றி பதிமூணு, முந்நூறு வாங்கினா இரநூத்தி இருபத்தஞ்சி, அந்த மாதிரி அந்த கான்செப்டில் தான் இருபத்தஞ்சி பர்சன்ட்னா, புரியுதுங்களா? இது கண்டிப்பாக இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. இது எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இது இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதத்துக்கு மேலே, அதான் பாஞ்சு நாள், அது நாற்பது டோட்டல் நாற்பத்தஞ்சு நாள், அந்த நாற்பத்தஞ்சு நாள் மேலே ஆயிடுச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி account freeze, bank account freeze ஆகிடும், சேலரி வராது. சரிங்களா? சரி, நான் அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்படி நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாள் மேலே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வராது. நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு twenty twenty five percent discount இருக்குது. அதுக்கு மேலே பொதுவில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா, தொண்ணூறு நாள் ஆகும், தொண்ணூறு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ ஆயிரம் ரியால் வருதுன்னா செவன் ஃபிஃப்டி எழுநூற்றி ஐம்பது ரியால் உங்களுக்கு வரும் டிஸ்கவுண்ட் போய். இப்போ நீங்கள் வந்து அந்த நாற்பத்தஞ்சு நாள் மேலே போய் கூட நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா அப்போ வந்து நீங்கள் ஆயிரம் ரியால்னா ஆயிரம் ரியால் தான் கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நூற்றி ஐம்பதுனா நூற்றம்பது தான் கட்டுற மாதிரி இருக்கும். முந்நூறுனா முந்நூறு மாதிரி முந்நூறு தான் கட்டுற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக கட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாற்பத்தஞ்சு நாள் உள்ளே கட்டிடுங்க. ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், கூகுளில் போயிட்டு அப்ஷர் லாகின் இருக்கா, அந்த லாகின் பண்ணணும். லாகின் பண்ணிவிட்டு உங்கள் user name I D I D number போட்டு அப்புறம் பாஸ்வேர்டு போடணும். உங்கள் பாஸ்வேர்டு என்ன இருக்கோ அதே போடணும். சரிங்களா? அப்புறம் ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் கூகுளில் தான் போய் பண்ணணும். கூகுள் டெஸ்க் டெஸ்க்டாப் சைட்டில் தான் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? கூகுளில் போனீங்கன்னா அப்ஷர் லாகின் ஒன்று இருக்கும், அப்ஷர் ஹோம்னு ஒன்று இருக்கும். அப்ஷர் ஹோம் கிளிக் பண்ணக்கூடாது. அப்ஷர் ஹோம் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வந்து நம்ம ஆப் இருக்குல்ல அப்ஷர் ஆப், அந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். சரி, இது அதோடய ஃபேஸ் அப்படி தான் இருக்கும். இது வந்து டெஸ்க்டாப் சைட் இது. சரிங்களா? இப்படி தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? டெஸ்க்டாப் சைட் இது. அது பே இது வந்து அப்ஷர் லாகின் வரும். வெறும் வெறும் லாகின் இருக்கும். லாகின் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆனோட உங்களுக்கு இருக்கும் ஓடிபி வரணும். ஓடிபி வரும் இருங்க. ஓடிபி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். My service இருக்காங்க, my service my சர்வீஸில் போகிறோம். சரிங்களா? அப்புறம் இந்த டிராஃபிக்கில் போயிட்டு டிராஃபிக்கில் பாருங்கள், டிராஃபிக்கில் போயிட்டு extend traffic violation extend traffic violation payment இருக்கா, அங்கே போகணும். டெட்லைன் இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் கொடுக்கணும். சரிங்களா? எக்ஸ்டெண்ட் வயலேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு டைம் பார் ஆகிடுச்சுன்னா, முப்பது நாள் மேலே ஆகிடுச்சுன்னா இது ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? முப்பது நாள் இல்லைன்னா அந்த பதினஞ்சு நாள் கிட்டே ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஓப்பன் ஆகாது. இப்போ வந்து எனக்கு இருக்குது, ஆல்ரெடி இருக்குது, பெனால்ட்டி இருக்குது, இப்போ ஓப்பன் ஆகாது. ஏன்னா இப்போ தான் வாங்கினது, அது ஒரு மாதம் மேலே. அதான் இந்த டெட்லைன் முடிஞ்சிச்சுன்னா அப்போ ஓப்பன் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் இதோட ப்ரொசீஜர்.
அந்த எக்ஸ்டெண்ட் வேலேஷன் கொடுத்தீங்க, அது கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அப்புறம் வந்து அங்கேயே வந்து உங்களோட முகாலஃபா இதெல்லாம் வரிசையாக காட்டும். எது உங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், வெறும் ஜஸ்ட்டு அந்த எக்ஸ்டெண்ட் இருக்கும், அதுக்கு மட்டும் கிளிக் பண்ணால் போதும்.
நண்பர்களே, புரிஞ்சிச்சா உங்களுக்கு எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு? பெனால்ட்டி எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
டெட்லைன் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கரெக்டாக, சரிங்களா? அந்த ஒரு மாதம் தாண்டி போனால் முப்பத்தஞ்சு நாளோ இல்லை நாற்பது நாளோ இல்லை நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்கள் உங்களோட முகாலஃபா வந்து எக்ஸாம்பிளுக்கு முந்நூறு ரியால் வருது. முந்நூறு ரியாலில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போனால் இரநூத்தி இருபத்தஞ்சி அதே தான் இருக்கும், சரிங்களா? அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆனால் தான் உங்களுக்கு வந்து முகாலஃபா வந்து முந்நூறு ரியால் ஆகும். அது இல்லாமல் வந்து உங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடும். பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் ஃப்ரீ ஃப்ரீஸ் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ரி வர ஏதோ ஒன்று நடக்கும் உங்களுக்கு. ஆனால் சேல்ரி உங்கள் சேல்ரி உங்கள் காசு சம்மந்தப்பட்டது ஏதோ நடக்கும் உங்களுக்கு, சரிங்களா? சில பேருக்கு வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். சில பேர் வந்து காசு கட் ஆகும். சேல்ரி இப்போ நம்மளுக்கு சேல்ரி வருதுன்னா அதுலேருந்து ஐநூறு ரியாலோ முந்நூறு ரியாலோ உங்கள் முகால முகால பயிலுக்கு அது ஃபுல்லாக கட் ஆகிடும். அந்த மாதிரி அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வந்துக்கிறாங்க. அதனால் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க, சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட முகாலஃபா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண டேட்லேருந்து கரெக்டாக எக்ஸ்டெண்ட் பண்ண டேட்லேருந்து தொண்ணூறு நாள் உங்களுக்கு வந்து டைமிங் இருக்குது, சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் கட்டிடணும், ஓகேங்களா? அதுக்கு மேலே போனால் அது அப்போ கூட கட்ட முடியலன்னா உங்களை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பண்ணி ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் மறுபடியும் ஒரு தொண்ணூறு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ உங்கள் காசு இல்லை, நம்மள்ட்ட காசு இல்லை, இப்போ கட்ட முடியாது, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது. அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான். அது மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து அந்த இது கிடைக்காது, தள்ளுபடி கிடைக்காது, ஓகேங்களா? இது புரிஞ்சுங்க, இது புரிஞ்சுங்க, ஓகேங்களா? Stay safe, bye.